திமுக பதினைந்தாவது பொது அமைப்பு தேர்தல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை பீளமேடு அகிலாண்டேஸ்வரி கோவில் திருமண மண்டபத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பீளமேடு பகுதி கழகம் ஒன்றுக்கு உட்பட்ட வார்டுகளில் போட்டியிட விண்ணப்பங்களை திமுக கழக சட்ட திருத்தக் குழு உறுப்பினர் சுபா சந்திரசேகர் அவர்கள் கழக நிர்வாகிகள் கழக உடன்பிறப்புகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். உடன் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பைந்தமிழ் பாரி, எல்பிஎஃப் சு பார்த்தசாரதி, புதூர் மணிகண்டன், பீளமேடு பகுதி கழகம் ஒன்று பொறுப்பாளர் வே பாலசுப்ரமணியம், இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் Sabari Dhanraj, A S Natraj, S R K P Kannan, Madasamy, Poove Duraisamy, மா ரவி, தகடூர் செல்வம், வழக்கறிஞர் ஆர் விஜயராகவன், சங்கர், ஆர் தனபால், நாராயணன், சுந்தர்ராஜ், ஸ்ரீராம், கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் பங்கேற்றனர்.